குடிக்கும் போராட்டத்தை நடத்தினர்.
பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களை சேர்ந்த ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் பணிபுரியும் தூங்கா நகரம் TIRUPUR. இங்கு இப்போது PONGAL விடுமுறை விடப்பட்டிருப்பதால் TIRUPUR நகரமே களை இழந்து காணப்படுகிறது. இதை பற்றி சிறப்பு செய்திகளை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் நமது TIRUPUR மாவட்ட செய்தியாளர் துரைராஜ்.
தொழில் நகரமான, அதாவது பனியன் தொழில் நகரமான திருப்பூர்ல வந்து என்னைக்குமே வந்து தூங்கா நகரம், அதாவது குட்டி ஜப்பான் என்றெல்லாம் அழைக்கப்பட்டு வரும் புனைப்பெயர்களை வைத்து அழைக்கப்பட்டு வரும் TIRUPUR நகரத்தில் வந்து என்னைக்குமே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த TIRUPUR நகரில் இன்னைக்கு PONGAL அப்படிங்கிறதுனால வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே, அதாவது தொழிலாளர்கள், அதாவது இங்கு திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள் இருக்கு. சிறு மற்றும் குறு நிறுவனங்கள்ல இருந்து எக்ஸ்போர்ட் நிறுவனங்கள் வரைக்கும் சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இருந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு இந்த இந்த பனியன் தொழில் நிறுவனங்கள்ல வந்து சுமார் லட்சக்கணக்கான சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து இங்க வெளி மாவட்டம் மாநிலங்கள்ல இருந்து TIRUPUR தொழில் நிறுவனங்கள்ல பணியாற்றிட்டு வர்றாங்க. இன்னைக்கு இந்த PONGAL அப்படிங்கிற சூழ்நிலையில வந்து PONGAL விழாவை கொண்டாடும் வகையில வந்து அவரவர் அவரவர் சொந்த ஊருக்கு சென்று தங்கள் PONGAL திருவிழாவை கொண்டாட வேண்டும் என்பதற்காக அவரவர் திரு அதாவது இங்க திருப்பூர்ல ஆக்சுவலி பாத்தீங்கன்னா மக்கள் அதாவது தொழிலாளர்கள் வந்து மதுரை, தேனி உள்ளிட்ட வெளி மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் தான். இதுல இவங்களுக்கு வந்து அவங்க சொந்த ஊர்ல போய் PONGAL கொண்டாடணுங்கிற ஒரு உத்வேகத்துல இங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு LEAVE விட்ட சூழ்நிலையில சுமார் நாலு நாள் இங்க வந்து பொங்கலுக்காக TIRUPUR இருக்கக்கூடிய தொழில் நகரங்கள்ல எல்லாமே வந்து தொழில் நிறுவனங்கள் எல்லாமே விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில தொழிலாளர்கள் தங்களது சொந்த ஊருக்கு சென்று இருப்பதன் காரணமாக TIRUPUR நகரம் வெறிச்சோடி காணப்படுகிறது.